மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு நவம்பர் மாதத்துடைய முதல் வாரம் மிதுன ராசி நண்பர்களுக்கு எப்படி இருக்க போகுதுன்றது பற்றி தானுங்க ஆதாரபூர்வமாக வேதகால முறையில் துல்லியமாக இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். நவம்பர் மாதம் ரெண்டாம் தேதியிலிருந்து நவம்பர் மாதம் ஒன்பதாம் தேதி வரை, ஞாயிற்றுக்கிழமையிலிருந்து சனிக்கிழமை வரை மிதுன ராசி அதிபதினு சொல்லக்கூடிய புதன் மிதுன ராசிக்கு ஆறாவது பாவகத்தில் இருந்தாலும் மிதுன ராசிக்கு ரெண்டாவது பாவகத்தில் இருக்கக்கூடிய மிதுன ராசிக்கு தொழில் ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவானுடைய பார்வையில் இருக்கார். அப்போது இந்த புதன் மிதுன ராசிக்கு பத்தாவது பாவகத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானுடைய சாரம், தன்னுடைய நண்பனுடைய சாரம், சனி பகவானுடைய சாரத்தில் புதன், குரு பகவானுடைய பார்வையில் புதன். இது நல்ல நேர காலங்கள். நீண்ட நாள் ஆசை இருக்கும், நான் வெளியூர் போகணுன்ற எண்ணம் இருக்குதுங்க, வெளிநாடு போகணுன்ற எண்ணம் இருக்குதுங்க, அல்லது சுய தொழில் செய்யணுன்ற எண்ணம் இருக்குதுங்க, வேலையிலிருந்து வேறு கம்பெனிக்கு போகணுன்ற எண்ணங்கள் இருக்குது அப்படின்னா வேலை நிமித்தமாக நல்ல நேர நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய தருணம் இந்த தருணம். இந்த வாரத்தில் முக்கியமான முடிவுகள், நான் ஒரு நிறுவனத்தில் இருக்கேன், வேறு நிறுவனத்துக்கு மாறணுன்ற எண்ணம் இருக்குதுன்னா கண்ணு மூடிட்டு மாறலாம். இது நல்லா இருக்குது. ஏன்னா மிதுன ராசிக்கு அதிபதி புதன், தொழில் ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் சாரம் கொடுக்கிறாரு, தொழில் ஸ்தானாதிபதியுடைய பார்வை இருக்குது, லாபஸ்தானாதிபதியோட சேர்றார். இது எல்லாமே நமக்கு சாதகமாக இருக்கக்கூடிய ஒரு சூழலாக இருக்கிறதுனால இந்த நவம்பர் மாதம் ரெண்டாம் தேதியிலிருந்து நவம்பர் மாதம் ஒன்பதாம் தேதி வரை கழுத்து பிடிக்கிற அளவுக்கு ஒரு பிரச்சனைகள் இருந்தாலும் சூரியனை கண்ட பனித்துளி போல் நீங்கிறதுக்கான நேரம் இது. ஒரு சரியான ஒரு பாதை அந்த பிரபஞ்சம் உருவாக்கி கொடுத்துரும். என்னைக்கோ யாருக்கோ நீங்கள் செய்த ஒரு உதவி இந்த நேரத்தில் இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும். நீங்கள் செய்யக்கூடிய செயல் சக்ஸஸ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ரெண்டாவது பாவகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் அதிசாரத்தில் இருக்கிறார். ஏற்கனவே மிதுன ராசி நண்பர்களை குரு பகவான் ஜென்மத்துக்கு வந்து பத்தாவது பாவகத்தில் சனி பகவான் சனி பகவான் இருந்து பலவிதமான பாடத்தை நமக்கு புகட்டி இருப்பாங்க. அதாவது அனுபவத்தை கொடுத்துருக்கும். யாரை நம்பி இருக்கணும், யாரை நம்பி இருக்கக்கூடாது, யார் எங்கே வச்சிருந்துருக்கணுன்ட்டு அந்த அனுபவம் இந்த வாரத்தில் நம்ம செயல்படுத்திக்கிடலாம். ஏன்னா ராசிக்கு ரெண்டாவது பாவகம் தனஸ்தானத்தில் தனகாரகன் இருக்கிறார். அப்போ தன தனஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் இந்த வாரத்தில் தனகாரகனுடைய வீட்டில், அதாவது குருவும் சந்திரனும் கிரக பரிவர்த்தனை. யோகத்திலேயே மிகப்பெரிய யோகம் என்னன்னா பரிவர்த்தனை யோகம்.
அந்த பரிவர்த்தனை யோகம் எப்போ நமக்கு நடக்குது அப்படின்னா, இந்த நவம்பர் மாதம் ரெண்டாம் தேதி சாயந்தரம் ஞாயிற்றுக்கிழமை மூணு மணிக்கு மேலே மூணு நாள், திங்கட்கிழமை இருக்குது, செவ்வாய்க்கிழமை இருக்குது. ஞாயிற்றுக்கிழமை சாயந்தரத்திலிருந்து திங்கள் செவ்வாய் கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ரெண்டரை நாளில் பாதி அரை நாள் வந்து ஞாயிற்றுக்கிழமை வந்துடும். திங்கட்கிழமையும் செவ்வாய்க்கிழமையும் முழுசாக இருக்கும். அந்த ரெண்டு நாளில் தொழில் தொழில் ரீதியாக நீங்கள் ஒரு செயல் செய்யணும்னா இது உண்மையிலேயே நல்ல நேரம். இருக்கிற வேலையிலேருந்து இடமாற்றங்கள் பண்ணுறதுக்கோ அல்லது சுய தொழில் நீங்கள் செஞ்சுக்கிறதுக்கோ இல்லை இருக்கிற வேலையை வந்து இன்னும் விரிவுபடுத்துறதுக்கோ இது நல்ல நேரம். அதே மாதிரி வெளியூர் போகணுன்ற எண்ணம் இருக்குதுங்க, வெளிநாடு போகணுன்ற எண்ணம் இருக்குதுங்க. இந்த நேரத்தில் நீங்கள் அப்ளை பண்ணுறது நல்லது தானுங்க, தொடக்கம் நல்லது. அதுபோக மூணாவது பாவகத்துக்கு அதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் நமக்கு சூரியன். வேறு யாருக்குமே இல்லாத ஒரு பிராப்தம் மிதுன ராசிக்காரங்களுக்கு. சூரியன் அஞ்சாவது பாவகத்திலிருந்து லாபஸ்தானத்தை பார்க்கிறார். யாருடைய சாரத்தில் இருக்கிறாரு? இந்த இந்த வார தொடக்கத்தில் சுவாதி நட்சத்திரம் ராகுடைய சாரம். இப்போ ராகு ஒன்பதாவது பாவகத்தில் குரு பகவானுடைய சாரத்தில், அதுவும் நமக்கு அதிர்ஷ்டமாக இருக்குது. நம்மளுடைய முன்னேற்றத்தில் ஒரு சில தடைகள் எல்லாம் இருக்கும் இல்லைங்களா? அந்த தடைகள் எல்லாமே சூரியனை கண்ட பனித்துளி போல நீங்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதில் மாற்று கருத்து கிடையாது. நம்ம ராசியாதிபதியும் சுபஸ்தானாதிபதியும் புதன் தான். குரு பகவானுடைய பார்வையில் இருக்கார். ஏற்கனவே நான் ஒரு வீடு வாசல் கட்டிகிட்டு இருக்கிறேனுங்க, அரையும் குறையுமா நின்று போயிடுச்சுன்னா மீண்டும் தொடங்க தொடங்கிக்கலாம் இந்த வாரத்தில், இந்த நவம்பர் ரெண்டு தேதிக்கு மேற்கொண்டு. நவம்பர் மாதம் ரெண்டாம் தேதினா ஞாயிற்றுக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, திங்கக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, இந்த மூணு நாளும் தொழில் ரீதியாக நீங்கள் ஒரு செ செயல்களெல்லாம் செய்கிறதுக்கு நல்ல நேரம். அதில் மாற்று கருத்து இல்லை. புதன்கிழமை வியாழக்கிழமை மண் மனை சார்ந்தது. நான் இடம் வாங்கணும்னு இருந்தேன், வாங்க முடியல, இந்த நேரத்தில் முன்பணம் கொடுத்தீங்கன்னா, அட்வான்ஸ் கொடுத்தீங்கன்னா ஒரு வாய்ப்பு ஏற்படும். இல்லை வீடு கட்டினா அரையும் குறையுமா நின்று போச்சு, இல்லை இடமாற்றங்கள் ஆகணும், மண் சார்ந்தது மனை சார்ந்த விஷயங்களுக்கு புதன்கிழமை வியாழக்கிழமை முயற்சி பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்லது நடக்கும். இன்னும் சில பேருக்கு பூர்வீகத்தில் ஏகப்பட்ட கோளாறு இருக்கும். அதே மாதிரி வழக்கு பிரச்சனைலாம் இருந்துக்கிட்டு இருக்கும். வரப்பு தகராறுலேருந்து மண் தகராறு, மனை தகராறுன்றது, இந்த மாதிரி ஒரு பிரச்சனைகளை இந்த ரெண்டு நாள் நீங்கள் தலையிட்டு பேசுனீங்கன்னா சுமூகமாகறதுக்கான வாய்ப்புகள் கொடுக்கும் புதன்கிழமை வியாழக்கிழமை. வெள்ளிக்கிழமை சனிக்கிழமை, அதாவது நவம்பர் வாரத்துடைய முதல் வாரத்தில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமையும் சனிக்கிழமையும் பொருளாதார ரீதியாக மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு பலவிதமான சங்கடங்கள் இருக்குது அப்படின்னா இந்த நேரத்தில் பொருளாதார ரீதியாக இருக்கிற சங்கடங்கள் சரியாகும். எப்படி சார் சரியாகும்? வெள்ளிக்கிழமைனா வெள்ளினா சுக்கிரன், குருவாரம். சுக்கிரன் உங்கள் ராசிக்கு அஞ்சாவது பாவகத்தில் லாபஸ்தானாதிபதி சாரத்தில் உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானத்தை பார்க்கிறார். சனிக்கிழமை சனி பகவான் தொழில் ஸ்தானத்தில் இருந்து உங்களுடைய ராசிக்கு பன்னிரெண்டாவது பாவகன் சொல்லக்கூடிய சுக்கிரனுடைய இடத்தை பார்ப்பார். உங்கள் ராசிக்கு நான்காவது பாவகன் சொல்லக்கூடிய சுபஸ்தானத்தை பார்ப்பார். உங்கள் ராசிநாதனுக்கு சாரம் கொடுக்குறார். அதனால் வெள்ளிக்கிழமையும் சனிக்கிழமையும் பார்த்தீங்கன்னா பொருளாதார ரீதியாக கடன் பிரச்சனை பண பிரச்சனை இருக்குதுன்னா அது சரிப்படுத்திக்கிறதுக்கான பாதையை இந்த பிரபஞ்சம் கொடுக்கும். ஒரு ஒரு லட்சம் ரூபாய் கடன் இருக்குது அப்படின்னா வெள்ளிக்கிழமையோ அல்லது சனிக்கிழமையோ அதில் ஒரு பத்தாயிரம் ரூபாய் கொண்டு போய் கட்டிட்டு வாங்க, அசலில் கழிச்சிட்டு வாங்க. அடுத்த ஆறு மாதத்துக்குள்ளார அந்த கடன் ஓரளவுக்கு குறையிறதுக்கான ஒரு சூழலை இந்த பிரபஞ்சம் கொடுக்கும். சரியா? அதில் மாற்று கருத்து இல்லை. வர வாரம், அதாவது நவம்பர் மாதத்துடைய முதல் வாரம் மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு சாதகமாக இருக்க போகுதுன்றதில் மாற்று கருத்து கிடையாது. அனுபவித்து சொல்லுங்கள். அதுபோக உங்களுடைய சுய ஜாதகம் பார்க்கணுன்ற எண்ணங்கள் இருக்குதுன்னா வாட்ஸ்அப்பில் உங்களுடைய ஜாதகத்தை அனுப்புங்க. துல்லியமாக கணிச்சு கணக்கு போட்டு வேதகால முறையில் சொல்கிறேனுங்க. மீண்டும் அடுத்த ஒரு அற்புதமான தருணத்தில் மிதுன ராசியில் பிறந்த உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வீட்டு ஜோதிட நண்பனான மா காளிதாஸ் மணிகண்டன். திருச்சிற்றம்பலம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.